சகோதரி சகோதரிகளுக்கு இனிய போ போகிய பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நல்ல மாதம் லாஸ்ட்டு முடிஞ்சு போச்சு. மார்கழி நம்மளோட பிடிச்ச பீடையெல்லாம் இன்னையோட முடிஞ்சு போச்சு சகோதரியே. நாளைக்கு நல்ல காலம் பிறக்க போகுது சகோதரிகளே. வாங்க, இன்றைக்கி ஒரு கார சட்னி, பத்து ப- காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், மூணு கட்டி பூண்டு உரிச்சிருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு தக்காளி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். எல்லாமே சேர்த்து நைஸாக நல்லா ஒரு அரைச்சிட்டு வந்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் இட்லி ஊற்றி இந்த பக்கம் வச்சுட்டேன். இட்லி வந்துக்கிட்டு இருக்குது. பசி வேறு எடுத்து சகோதரிகளே, பனி பத்தாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு தாளி போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும் இந்த சட்னிக்கு. நல்லா ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சேர்த்துங்க சகோதரிகளே, அப்போ தான் நல்லாயிருக்கும். பத்து நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம் சகோதரிகளே. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து விட்டு தேவையான கல் உப்பு சேர்த்து நல்லா சிம்மிலே வச்சு இதை வந்து நல்லா ட்ரை ஆகணும் சகோதரிகளே. அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும் சகோதரிகளே. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு சகோதரிகளே. இன்றைக்கி நான் தட்டை இட்லி தான் ஊற்றிருக்கேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சட்னி செஞ்சுட்டு கமெண்டில் சொல்லுங்கள் சகோதரிகளே எப்படி இருக்குன்னா. நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இன்றைக்கி ஒருத்தன் கமெண்டில் கேட்டிருந்தாங்க சகோதரிகளே. சப்போர்ட் பண்ணுங்கள் சகோதரிகளே.